அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி காலையில் சொல்லியிருந்தோம், அதாவது 399 பெருக்கல் 941 இதை கால்குலேட் பண்ணோம்னா 375 இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் எனக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 375 இதில் மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா அக்ஷயாவோட ரிசல்ட்டு 350. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா ஏபி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. வெற்றி பெற்ற நண்பர்கள், விருப்பமுள்ள நண்பர்கள் பார்த்தோம்னா சூப்பர் thanks மூலமாகவோ அல்லது மெம்பர்ஷிப் மூலமாகவோ உங்களால் முடிந்த பண உதவியை செலுத்தலாம். நன்றி. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது 14/4/2024 ட்ரா பார்த்தோம்னா அக்ஷயா 647வது ட்ரா. அக்ஷயா இன்னைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஏ போர்டில் 039 கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 065 கொடுத்துருந்தோம். இதில் 0 அஞ்சாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி வின்னிங் நம்பர் 350. இப்போ பார்த்தீங்கன்னா 015 கொடுத்துருந்தோம். 0 அஞ்சாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 023 கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா 03 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பாக்ஸ் நம்பரில் 05 03 ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஏ போர்டில் மூணாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பெருக்கல் முறையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 158 பெருக்கல் 257 இதை கால்குலேட் பண்ணோம்னா 406 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0 பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 350. 0 பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு அக்ஷயா மந்த்லி சார்ட்டில். இதில் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் வின்வின் மந்த்லி சார்ட்டில் இருந்து 947 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங்கில் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்வின்ல இருந்து ஒவ்வொரு டைம் வின் ஆன நம்பருக்கும் நோட் பண்ணிக்கிறோம். மந்த்லி சார்ட்டில் இருந்து இப்போ பெருக்கல் முறையில் நோட் பண்ணோம்னா, அதாவது 468 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 468 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 443 196. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர், அதாவது 912. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் இந்த ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 916 12 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 863 664. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 477 நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 477 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 477 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 451 719. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 719 நோட் பண்ணிக்கிறோம். 719. இதில் பார்த்தோம்னா 3 நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா 971 9ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயும், 7ஆம் நம்பர் பி போர்ட்லேயும், 1ஆம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 971 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 971 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 919 537. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 537 நோட் பண்ணிக்கிறோம். 537. அடுத்து பார்த்தோம்னா 099 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 937 53. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 753 நோட் பண்ணிக்கிறோம். 753. இதில் 2 நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 773. 7ஆம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 3ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முதல்ல ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி 971 பாஸ் ஆயிருந்துச்சு ஏபிசி. அடுத்தது பார்த்தோம்னா 773 பாஸ் ஆகிருக்கு. 773 பெருக்கல் 941 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 732 031. இதில் கடைசியில் இருக்க 3 நம்பர் 031 நோட் பண்ணிக்கிறோம். 031. அடுத்து பார்த்தோம்னா 959 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 908 173. இதில் கடைசியில் இருக்க 3 நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. 1ஆம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 100. 1ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 100 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 947 0. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 700 நோட் பண்ணிக்கிறோம். 700. இதில் 7ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 764. 7ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 764 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 723 508. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. 5ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 765. 5ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 765 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 724 455. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. 5ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 159. 5ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 159 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 150 573. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 573 நோட் பண்ணிக்கிறோம். 573. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 833. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 833 பெருக்கல் 947 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 788, 851. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 851 நோட் பண்ணிக்கிறோம். 851. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 531. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 531 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 502, 857. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 857 நோட் பண்ணிக்கிறோம். 857. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது 15/4/2024 ட்ரா பார்த்தோம்னா வின் வின் 765வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 531. ஓல்டு செல் டீம் ட்ரா நம்பரையும் வச்சு வின்வினோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா 602, பி போர்டில் 681, சி போர்டில் பார்த்தோம்னா 479. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 664, 087, 219, அடுத்து 284, 689, அடுத்து பார்த்தோம்னா 267, 214, 289, 017, 064, அடுத்து பார்த்தோம்னா 017, அடுத்தது பார்த்தோம்னா 019, அடுத்தது 684, 669, அடுத்து பார்த்தோம்னா 064, அடுத்தது 287. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம். 664, 087, 219, அடுத்து பார்த்தோம்னா 284, அடுத்து பார்த்தோம்னா 684. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. அடுத்தது AB board, BC board, AC board. AB board பார்த்தோம்னா 66, 08, 21, 26, 01, 68. பிசி போர்டில் பார்த்தோம்னா 64, 87, 19, 14, 67, 89. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 64, 07, 29, 24, 69, 04. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 5, 2, அடுத்து பார்த்தோம்னா 8. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப் ஆன் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.